மாத்தி வினோத் சார். ஸோ அவங்களுக்கு ஒரு கிளாப் பண்ணிக்காங்க. ஸோ முதல்ல அவங்களுக்கு ஒரு welcome பண்ணிடலாம். இசக்கி சார், ஒரு பொன்னாடை போட்டுருவோம் அவங்களுக்கு. ஸோ இந்த லெவலுக்கு வந்து முழு பங்களிப்பு வந்து வினோத் சார் தான் போவோம். Thank you so much Vinod sir. Okay, உங்க கையால டாஸ் போட்டீங்கன்னா நாங்க ரெடியா இருக்கிறோம். ரெடியா guys? Ready? Super. Team Bargit, Apple Tree அனைத்து வரணும். வந்துடுறேன்.
Ground 1, Bargit team versus Apple Tree. Captain Mr. Durai.
கையில் toss win.
Apple Tree win the toss and choose to bat first.
Valli அவர்களை அதனை பெற்றுக் கொள்வதற்கு டீம் பிளேயர்ஸ் அண்ட் நவாஸ் அண்ணனை இணைந்து அழைக்கிறோம். நவாஸ் அண்ணன், உங்க கையினால வாங்கிக்கோங்க. ஓசரை மேடம், நீங்க கொடுங்க. எசைக்குமாரி கரெக்டா. மூன்றாவது பரிசு பர்கிட் பாய்ஸ்.
பின்னாடி போய்க்கோங்க, அப்படியே பின்னாடி போய்க்கோங்க. கொஞ்சம் அப்படியே பின்னாடி போங்க, அப்படியே பின்னாடி போங்க.
லோக்கல் டீம் நவாஸ் அண்ணன் தேவான் நவாஸ் அவர்களின் சொந்த ஊர் பர்கிட்.
முன்னாடி, முன்னாடி, முன்னாடி வாங்க. பின்னாடி, பின்னாடி போங்க. இங்கிட்டு வாங்க. இந்த சைடு வந்து அப்படியே கீழே உட்காருங்க. இங்கிட்டு, இங்கிட்டு வாங்க, அப்படியே வரிசையா வாங்க. அந்த கேப் இல்லாம.
மேன் ஆஃப் the series விருது வாங்கிய ஆனந்த் அவர்கள் பர்கிட் பாய்ஸ் டீமை சேர்ந்தவர் என்பது குறிப்பிடத்தக்கது. ஓசாடெக் நிறுவனத்தின் பெண் தொழிலதிபர் வள்ளி மேடத்தை பத்தி சொல்லணும்னா, ஒரு பெண்ணாக இருந்து பல விஷயங்கள், பல தடைகளை தாண்டி உங்கள் முன் பெண் தொழிலதிபராக நிற்கிறாங்க. ஆண்கள் மட்டும்தான் சாதிப்பவர் அல்ல, பெண்களும் சாதிக்க முடியும் என்பதற்கு நமது முன்னாடி நிற்கும் வள்ளி அவர்கள் சிறந்த எடுத்துக்காட்டு. ஏன்னா இந்த சமுதாயத்துல இந்த விளையாட்டுலாம் பாத்தீங்கன்னா எதுக்குன்னா நம்ம வயதையும் உடம்பையும் இளமையாக வைப்பதற்கு. அதாவது வயசு ஒரு பெரிய பொருட்டே அல்ல. இந்த மாதிரி அருமையான வாய்ப்பை வழங்கிய ஏவி கன்ஸ்ட்ரக்ஷன் உரிமையாளர் விமல் அவர்களை இந்த நேரத்தில் நினைவு கூர விரும்புகிறேன். அதே போல் இந்த முழு விளையாட்டும் சிறப்பாக அமைவதற்கு ஆப்பிள் ட்ரீ, ஏவி கன்ஸ்ட்ரக்ஷன், ஓசாடெக் மற்றும் ஸ்பான்சர் ஷிஃபா ஹாஸ்பிட்டல், ஜானகிராம் ஹோட்டல், மார்க் டிவி, அது மட்டும் இல்லாமல் தனம் ஸ்டுடியோஸ் அண்ட் எட்டர்னல் Service அனைவருக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகள் இந்த நேரத்தில் உரித்தாக்கிக் கொள்கிறோம். Second prize. இந்த தருணம் அருமையான தருணம். ஏனென்றால் இவ்வளவு நாள் நம்ம விளையாடி அதற்கு கிடைச்ச பரிசு மணிமுத்தாறு டீம். இந்த டீமை பத்தி இவங்க நல்லவங்க, இவங்க நல்லா விளையாடுவாங்க, இவங்க நல்லா விளையாட மாட்டாங்கன்னு பிரிச்சு பார்க்கவே முடியாது. ஏன்னா இங்க இருந்து இந்த ஃபோர் லைன் பவுண்டரி லைன்ல இருந்து ஒருத்தர் ரன் அவுட் அடிச்சாரு, சுபாஷ் நினைக்கிறேன். பவுண்டரி லைன்ல இருந்து ஒருத்தர் ரன் அவுட் அடிச்சாரு. ரொம்ப அருமையான ரன் அவுட். வாழ்த்துக்கள்.
இந்த கப்பை உள்ள சார்ஜ்.
ரொம்ப அருமையான நிகழ்வு. இந்த நிகழ்வுக்கு உறுதுணையாக இருந்த Apple Tree and AV Construction, Vosatech, Shifa Hospital, Dhanam Studios, Janakiram Hotel, Mark TV, Eternal Service அனைவருக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம் இந்த நேரத்தில். Thank you.